வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி அதாவது ஆளுமை தன்மை நிறைந்த மகர ராசி. ஏழரை சனி நிறைய வாழ்க்கையில் எதிர்பாராத கஷ்டங்களை கடந்து ஏழரை சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி விலகிவிட்டது. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம், சனி பகவான், ராகு, சூரியன், புதன், ஐந்து கிரகங்கள் கூட்டணி. அடுத்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான், குருவோடு சந்திரன், குரு சந்திர யோகம். அடுத்து மிதுன ராசியில் செவ்வாய், கன்னிராசியில் கேது. மகர ராசி மகர ராசிக்கு குரு தசை குரு புத்தி ஆகாதா என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபதாம் நாள் பஞ்சமி திதி, மிருகசீரிஷ நட்சத்திரம் இன்று. சந்திராஷ்டமம். துலா ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். துலா ராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக பொறுமையாக கவனம் கவனமாக பேசுவது நல்லது. வணக்கம் அண்ணா.
வணக்கம். மகர ராசிக்கான பதிவு இது. இந்த மகர ராசி நேயர்களுக்கு வந்து சனி பயிற்சி ஆகி மூன்றாம் இடத்துக்கு சனி போயிட்டாருங்க. ஆக இந்த மகர ராசி நேயர்களுக்கு மாணவர்கள், மாணவிகள் மற்றும் படிச்சுட்டு ரெடியாக இருந்து வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு மாற்றம் இவங்களுக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு, திருமணம் ஆகிறதுக்கு இதெல்லாம் நடக்குமா
அதாவது நான் கைதி மாதிரி இருக்கிறேன், எனக்குள்ளேயே நான் கட்டு போட்டுன்னு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
சார்? இது வந்து ஒரு ஒரு கேள்வி நடுவில் சொல்கிறேன்.
ம்
இப்போது என்ன நானே கட்டு போட்டு வச்சுக்கிறேன்ற கேள்வி கரெக்டா, இல்லது காலமும் நேரமும் கிரகங்களும் என்னை கட்டி போட்டு வச்சிருக்கின்ற ஒரு வார்த்தை கரெக்டாக இருக்குமா சார்?
அவரு அதாவது வந்து சில விஷயங்கள் கிரகத்தின் கட்டுப்பாட்டில் நம்மளை மீறி சில விஷயங்கள் நடக்கும். சில விஷயங்கள் வந்து நாம் அடக்க ஒடுக்கமாக நாமளே நம்ம கைகளை கட்டி போட்டுக்கிறது நல்லது. சில இடங்களில் ஏ பார்த்து செய்ப்பா, பொறுமையாக இருப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? கோவப்பட்டுறாத, பிரச்சனை வந்துடும். கோவப்படுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சா, சிந்தித்து செயல்பட்டால் அந்த சிக்கப்போகும் சிக்கல்களிலிருந்து நாம் தப்பிக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாமே நடக்கிறது வந்து கிரக பயிற்சிகள் மூலமாக மனிதனுக்கு அறுபது சதவீதம் கிரக பயிற்சிகள் ஒரு மனிதனை கட்டுப்படுத்தும். மிச்சம் இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் மனிதனின் சுய நினைவுகள். வேகமாக வண்டி ஓட்டினா ஆபத்து நடக்கும். இதில் கிரகத்தோட செயல்பாடு என்ன இருக்கு? மனிதன் வேகமாக வண்டி ஓட்டி ஓட்டுவதை பொறுமையாக பொறுமையாக ஓட்டினால் அந்த விபத்துலேருந்து அவங்க தப்பிக்கலாம். ஆனால் இதில் வந்து கிரகங்கள் எப்படி வேலை செய்யும் பார்த்தீங்கன்னா, ஒரு பஸ்ஸில் போயினே இருப்பாங்க, அப்போ விபத்து நடக்கும். அது கிரகங்களோட செயல். ஏன்னா ஓட்டுநர் ஒருத்தர் தான், ஓட்டுநர் ஒருத்தர் இருக்கும் பொழுது மற்றவங்க எல்லாருமே அதில் பாதிக்கப்படுறாங்க. அது கிரகத்தோட செயல்பாடுகள். கிரகங்கள் வந்து நம்மளை கண்காணித்து கொண்டே இருக்கும். நாம் வந்து சுறுசுறுப்போடு முயற்சியோடு தன்னுடைய உழைப்பை மையமாக கொண்டு எந்த விஷயங்களில் செயல்பட்டாலும் அது வெற்றி உண்டாகும். இப்போது சுக்கிரன் உச்சம், சுக்கிர பகவான் அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சம். வேலை வாய்ப்பு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, படித்துவிட்டு வேலை கிடைக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், இடமாற்றம், விரும்பிய இடத்தில் விட இடமாற்றம், வெளிநாடு சென்று படிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது சனி தோஷத்தால் அது அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வி பெற்றனர். இப்பொழுது சனி சுக்கிரனோடு இணைந்து ராகுவோடு மொத்தம் ஒரு கூட்டணியாக இருக்காங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மூன்றில் சனி வருவது யோகம். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குரு பகவான் நேர் நேரடியாக ஒன்பதாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார், பதினோராம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் குரு. ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டம். அதாவது ஏழரை சனி இருந்தாலும் சுய ஜாதகம் வலிமை இல்லாதவர்கள் அவங்க தான் கொஞ்சம் பாதிப்பட்டிருப்பாங்க தவிர மற்றபடி மகர ராசினியர்களுக்கு குரு பார்வை, குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அவருடைய பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீதும் லாபஸ்தானத்தின் மீதும் ராசியின் மீதும் பதிவதால் நிறைய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் மகர ராசினியர்களுக்கு. இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மிக சிறப்பாக உள்ளது. செவ்வாய் ஆறாம் இட ஆறாம் இடத்தில் இருக்கிறார். சுக சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி. கொஞ்சம் மகர ராசினியர் மகர ராசியில தான் செவ்வாய் வந்து உச்சம் உச்சமாகிறாரு. வேற எந்த ராசி சனி வீட்டில் செவ்வாய் வந்து உச்சம் பெறுறாரு. மகர ராசினியர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்ட ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாலும் திடீர்னு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள், சொந்த வீடு யோகங்கள்லாம் உருவாகும். மகர ராசினியர்களுக்கு முயற்சிகளை தொடருங்கள்.
மகர ராசி நேயர்களுக்கு வந்து ஒரு மூன்று பன்னிரெண்டு என்ற ஆதிபத்தியத்தை ரெண்டு ஆதிபத்தியத்தை உள்ள குரு பகவான் இவங்களுக்கு வந்து இந்த குரு தசை, குரு புக்தி, குருவுடைய பயிற்சி இதெல்லாம் இவங்களுக்கு வந்து நன்மை பயக்குமா தீமை பயக்குமா? இப்போது வந்து குரு பார்வை மகரத்தின் மீது உள்ளது. குரு மாறுற மகரத்துக்கு மேலே குரு பார்வை வராதுங்க.
ம்
இது இந்த மகர ராசி நேயர்களுக்கு எத்தகைய ஒரு பலனை தரும் சார்? குரு பலன், குரு தசை, குரு புக்தி.
குரு தசை விரயஸ்தானாதிபதி தசை, மறைந்த கிரக கிரகங்களோட தசை. குரு தசை பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு, கன்னி ராசிக்கு, ரிஷப ராசிக்கு, துலா ராசிக்கு, அடுத்து மகர ராசி கூட பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாதகமாக இருக்க இருக்காது. ஆனால் ஜாதகத்தை பதினோராம் வீட்டிற்கு அதிபதியான தசை, தனஸ்தானாதிபதி தசை, அந்த அந்த கிரகங்களோட சுபகிரகங்கள் கூட்டு இருந்து தசை நடக்கும் பொழுது குரு தசை கண்டிப்பாக பல பேர்களுக்கு வெற்றிகளையும் சொந்த வீடுகளையும் கொடுத்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் குரு தசையில் நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். நிறைய அனுபவங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா குரு தசை பார்த்தீங்கன்னா அப்படியே தன்னந்தனியாக நான் ஆயிட்டேன்ட்டு அப்படி நிலையில் சில பேர் கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு நிறைய பிரச்சனைகளோடு அவங்க பிரியக்கூடிய சூழல்கள்லாம் இந்த ஏழரை சனியில் குரு தசையில் வரும். அதுக்கு குரு பகவான் நீச்சம், உங்களுக்கு உங்கள் உங்கள் ராசியில் வந்து நீச்சம் அவர். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை தொடர்ச்சியாக வழிபட்டு வந்தால் அந்த மைனஸான இருக்கக்கூடிய குருவின் சக்தி செயல்ப செயல்பட தொடங்கி அது மைனஸ் ப்ளஸ் ஆகும். அதுதான் வந்து கோயிலில் நவகிரகங்கள் இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். நவகிரகங்களில் குரு பகவானை வழிபடும் பொழுது குரு பத்தி குரு தசை நிறைய நன்மைகளை செய்யும் அவரை வணங்கும் பொழுது. அடுத்த கொஸ்டின், கடைசி கொஸ்டின்.
அடுத்து இந்த மகர ராசி நேயர் ஒன்று, திருவோண நட்சத்திரம், முப்பத்தி ஆறு வயசாகுது சார். என் பொண்ணுக்கு இன்னும் திருமணம் ஆகலை, நிறைய படிச்சிருக்கு, ஒரு பெரிய கம்பெனியில் சிஇஓ இருக்குதுங்க. நிறைய விஷயத்தை நாங்கள் பார்த்து பார்த்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இதுக்கு பரிகாரம் என்ன? இதனுடைய திருமணம் இந்த ராகு கேது பயிற்சியில் நடக்குமா? இதுதான் இப்போது கேள்வி. இந்த மகர ராசி நேயர் பெண்ணுக்கு இந்த கிரக பயிற்சிகள்லாம் இது ஒரு திருமணத்தை நடத்தி வைக்குமா? இதற்கான ஒரு நல்ல பரிகாரங்கள்லாம் எந்த கோயிலுக்கு போனால் இந்த திருமணம் நடக்கும்?
சுக்கிரனை வழிபடுங்கள், கலத்தரகாரகன். முப்பத்தாறு வயசு ஆச்சு. ராகு கேது தோஷம் செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா முப்பது வயசு மேலே தான் கல்யாணம் ஆகும் சொல்லுவாங்க. அதோ ராகு கேது தோஷம் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முப்பத்தி மூணு வயசு மேலே தான் கல்யாணம் ஆகும். இல்லைன்னா இளம் வயதிலேயே கல்யாணம் ஆகிடும். அப்படி இடைப்பட்ட காலங்கள் திருமணமானால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். இப்போது உங்களுக்கு குரு பார்வை இருக்குது, குரு பார்வை இருக்குது. இப்போ நிறைய பேர் கல்யாணம் ப பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா கண்டிஷன்ஸ் போடுறாங்க. பொண்ணு வீட்டு பக்கமும் போடுறாங்க, மாப்பிள்ளை வீட்டு பக்கமும் போடுறாங்க. இல்லாத கண்டிஷனை போட்டு ஏதோ ஏதோ, அதாவது பொண்ணு பிடிச்சதுக்கு ஜாதகம் பொறுத்ததுக்கு இதை தாண்டி பல விதமான அவங்களுடைய கண்டிஷன்ஸ் வந்து அதனால தான் அவங்களுக்கு தள்ளு தள்ளிண்டே போகுது. முப்பத்தி ஆறு வயசாயிடுச்சு. இந்த ராகு கேது பயிற்சி நடக்கும் பொழுது திருநாகேஸ்வரம் அல்லது திருக்காளஹஸ்தி சென்று அந்த பரிகார பூஜை ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு ராகு கால காலத்தில் கால சர்ப தோஷ நிவர்த்தி பூஜை. இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு பொதுவாகவே எல்லா கிரகங்களும் கால சர்ப தோஷத்தில் அமன் அமர்ந்துள்ளது. ராகு கேதுவோடோ மற்ற இருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் புதன் சனி, குரு, சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் செவ்வாய் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ராகு கேதோடு இருக்குது கால சர்ப தோஷம்.
புத்திர அதாவது ஒருவருக்கு குருபலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் குரு பார்வை வந்தால் குரு பதினொன்றில் ரெண்டாம் இடத்தில் போன் ஏழாம் இடத்தில் வரும் பொழுது திருமண பாக்கியம் உண்டாகும். இப்பொழுது குரு பார்வை மகர ராசிக்கு உள்ளது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒன்பது மாதம் ஒரு மாதத்தில் ஒரு முறை ஒரு வியாழக்கிழமை அன்று ஒரு மஞ்சள் வஸ்திரம், கொண்ட கடலை, அதுக்கப்புறமா தேங்காய் பூ பழம்லாம் வச்சு அவருக்கு ஒரு அந்த வஸ்திரத்தை சாத்தி ஒரு இனிப்பு பிரியர் அவர் இனிப்பு ஏதாவது வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி அங்கே இருக்கவங்களுக்கு அந்த இனிப்பை கொடுத்துட்டு எனக்கு நல்ல மனைவி அமையணும், நல்ல கணவன் அமையணும், நல்ல குழந்தைகள் எனக்கு பிறக்கணும், எனக்கு உடம்பு சரியில்லை, உடல் நலம் சரியாகணும், எங்கள் அப்பா அம்மாவுக்கு உடம்பு உடம்பு சரியில்லை, தொடர்ந்து நிலம் சம்பந்தமான இடம் சம்பந்தமான வழக்குகள் எனக்கு இருந்து கொண்டே இருக்குது, அது வினிங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. நிச்சயமாக குரு குரு வந்து சுபகாரகன், அவர் வந்து இயற்கை சுபர். அவரை வழிபடும் பொழுது நிச்சயம் திருமண பாக்கியம் உண்டாகும்.
தம்பி வந்து ரொம்ப கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு ரொம்ப கீழ்த்தரமான நிலையில் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு அக்கா கல்யாணம் பண்ணிச்சாங்க. இந்த தம்பி வந்து கொஞ்ச நாளில் வந்து திடீர் திடீர்னு ஒரு பெரிய பணக்காரன் ஆகிட்டு இன்னைக்கு யார் யார் இவருக்கு உதவி செஞ்சாங்க, யார் யார் இது பண்ணாங்க, எல்லாரையுமே வந்து அடிமையாக நடத்தி மட்டமாக அவங்கள வந்து சித்தரிக்கிறான். அந்த ஒரு குரூப் வச்சுருக்காங்க இவங்க குடும்பத்துக்குள்ளே. அந்த குரூப்லேயே இவன் இவனுடைய பதிவு தான் ரொம்பவும் மட்டமான பதிவாக போட்டு சொந்தக்காரங்களெல்லாம் ரொம்ப அவமானப்படுத்துகிறான். திடீர் பணம் வந்தால் இப்படி தான் செய்வாங்களா சார்?
எல்லாரும் பணம் இருக்கவங்கெல்லாம் எல்லாரும் வந்து எவ்வளோ ஒழுக்கமாக இருக்காங்க, எவ்வளோ பேருக்கு நன்மை செய்கிறாங்க. அவங்களுக்குள்ள அந்த எத்தனை ஒரு தகுதியான எண்ணங்கள் குணங்கள்லாம் இருக்குது. அதனால் அப்படி இல்லை. ஒரு சில பேர்கள் வந்து இந்த நேயருக்கு செவ்வாய் நீச்சமாக இருந்திருக்கலாம், செவ்வாய் கடகராசியில் நீச்சம் பெற்றிருக்கலாம், அல்லது விரயஸ்தானம் எந்த லக்னமாக இருந்தாலும் விரயஸ்தானத்தில் எட்டில் மறைந்திருந்தால் இது கூட உடன் பிறந்தவர்களால் இவர்களுக்கு என்ன இவர்களுக்கு பிரச்சனை வரும். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, இவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. அதாவது இந்த அம்மா தான், அந்த அம்மா வந்து மகர ராசி திருவ நட்சத்திரம். இந்த அம்மா வந்து தன்னோட தம்பி வந்து தம்பி வந்து ஒரு தவறான ஒரு பெண்ணோட தொடர்பு வச்சிருந்து அது தெரிஞ்சு குடும்பத்துக்கெல்லாம் அசிங்கம் ஆகி பாய்சன் குடித்து ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அவரை காப்பாற்றி இவர் தான் இந்த அம்மா தான் திருமணம் பண்ணாங்க. ஏதோ அவருடைய நல்ல நேரம், அவர் அவருடைய உழைப்பாலேயோ இல்லை அதிர்ஷ்டத்தாலேயோ அவர் ஒரு மூணு நாலு வீடு சம்பாரிச்சிட்டாரு. இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, இவங்க சொன்ன விவரங்களை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. ஏன் எனக்கு மட்டும் என்னுடைய சகோதரர்கள் மூலம் எனக்கு வந்து பிரச்சனை வந்து நிற்குது? நான் ஏதாவது ஒரு முகநூலில் ஏதாவது ஒரு போட்டால் அதுக்கு ஒரு தப்பான கமெண்ட்டை போடுறாங்க. அது யாரும் பார்த்தீங்கன்னா கடைசியில் நான் செக் பண்ணி பார்த்தா அது வந்து என் சொந்தக்கார சொந்த தம்பி தான், கூட பிறந்த தம்பி தான். ஏன் பெத்த ஒரே வய ஒரே தாய் வயிற்றுல பிறந்தவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஒரு பகை வெறி வருமானா சின்ன சின்ன விஷயங்கள் தான் பகை ஆகும். நான் எல்லா நம்பரையும் பிளாக் பண்ணிட்டேன் பிளாக் பண்ணிட்டேன். நான் ஒரு குரூப்பில் ஒரு சமையல் கலையை பற்றி ஏதோ ஒரு பதிவு போட்டால் அதில் வந்து பேட் கமெண்ட் போடுறாப்புல என்னோட தம்பி. அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன். அவன் தம்பியோட நம்பர்லாம் பிளாக் பண்ணியாச்சு. இருந்தாலும் வந்து எனக்கு ரொம்ப மன உளைச்சல் தராங்க அப்படின்னாப்புல திருப்பி அந்த நம்பர் வந்து வெளியே வந்துடுங்க. எங்க எங்கெங்கெல்லாம் உங்களுடைய உங்களுக்கு ஆகலைன்னும் போது அவங்க முகத்தில் முழிக்கிறது தவறு. இன்னொன்று, ஏற்கனவே பலர்கள் வந்து கர்மாவை அனுபவிக்கும் போது ஒரு மனிதன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இயற்கையான கர்மாவில் கர்வா கர்மாவின் பாதிப்பில் அவர்கள் பிரச்சனைகளை சந்தித்து வந்தாலும் நோய்களை அல்லது கஷ்டங்களை பண அதாவது வறுமை கொடியதுங்க. இளமையிலும் வறுமை கொடியது, முதுமையிலும் கொடியது வச்சுங்களேன். அந்த வறுமையில் இருக்கும்போது இவங்க வந்து அவங்கள போட்டு மட்டம் தட்டும் பொழுது இத்தனைக்கும் அவன் தம்பிக்காரன் குடிகாரன். அந்த குடிகாரன் வந்து உட்காந்துக்கிட்டு ஹாலில் உட்காந்துட்டு நூ நூறு பேர் இதில் குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுறான். அது அவங்க யாரும் வந்து குறை சொல்கிறதில்ல. பணம் இருந்துட்டால் பல தவறுகள் தட்டி கேட்கப்பட படுவதில்லை. ஆனால் பணம் இல்லாமல் ஏதாவது ஒருத்தர் தவ ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு செஞ்சிட்டாங்கன்னா அதில் ஆயிரத்தெட்டு குறைகளை கண்டுபிடிப்பாங்க. இப்போ ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிருச்சு மகர ராசி. நீங்கள் பிரிந்தவர்கள் நீங்கள் ஒன்று சேர முருகப்பெருமானை வழிபடுங்கள். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு அவர துவரம்பருப்பு, நவதானியங்களில் செவ்வாய்க்குரிய தானியம் துவரம்பருப்பு ஒரு நூறு கிராம் வாங்கி அரளிப்பூ வைத்து இனிப்பு வச்சு முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று அர்ச்சனை அர்ச்சனை பண்ணுங்க. சரி, நவகிரகத்தில் கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. அவங்க உங்கள் தம்பி அதாவது கூட மறுபிறவி என்று கிடையாது. இந்த பிறவியில் உங்கள் தம்பி நீங்கள் தான், அவங்க தான், நீங்கள் தான் அக்கா, அவர் தான் தம்பி. அதனால் வந்து இது எல்லார் வீட்டிலும் இருக்கும், எல்லா ராசிக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். இது ஏழரை சனியில் இது போன்ற இந்த ஏழரை சனி இப்படிப்பட்ட டென்ஷன் தான் கொடுக்கும். கடன் இருக்கும், நிறைய கடன் இருக்கும், நிறைய கடன் இஎம்ஐ கட்ட முடியாமல் லோன், ஹவுசிங் லோனு, என்னென்ன லோனுக்குதோ புதுசாக ஒரு லோன் கண்டுபிடிச்சா அந்த லோனை வாங்கிடுவாங்க. சில கிரகங்கள் அது மாதிரி செய்யும். அதில் மாட்டக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுத்தாலும் தவறு, கடன் வாங்கினாலும் தவறு. உதவி செய்வது, தர்மம் செய்வது அது புண்ணியம். மகராசியை பொறுத்தமட்டில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் அமர்ந்துள்ளது. சனி பகவான் இரண்டாம் வீட்டில் இருந்த சனி பகவான் விலகி மூன்றாம் பாவத்திற்கு மீனராசிக்கு சென்று விட்டார். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. நீங்கள் அந்த பணம் இருந்தால் அவன் செய்கிற தப்பெல்லாம் மறைக்கப்படுது. அவன் குடிகாரன், அவங்க பேச்சுக்கள்லாம் போக போகாதீங்க.
அவங்களெல்லாம் மறந்துடுங்க. உங்களுடைய அந்த இந்த எப்போ நீங்கள் வந்து ஒரு ஜோதிடம் பார்க்கும்போது இவ்வளோ குறைகளை சொல்கிறீங்களோ அப்போ நீங்கள் எவ்வளோ பாதிச்சிருப்பீங்க எனக்கு தெரியும். அந்த பாதிப்புலேருந்து நீங்கள் நீங்கள் வெளியே வரணும். ரெமெடி என்னன்னா, அப்படிப்பட்ட மனிதரை நீங்கள் மறந்துடணும். மறந்துட்டு அவங்க முகத்திலே முழிக்கக்கூடாது. எங்கன்னா நீங்கள் பார்த்தா கூட அந்த இடம் வெற்றிடமாக இருக்கிற மாதிரி காலியாக இருக்க மாதிரி நினச்சிட்டு நீங்கள் பாட்டு கண்டுக்காமல் வந்துட்டா அந்த கவனத்தை உங்கள் வளர்ச்சி மேலே செலுத்துங்க. இப்போ கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஐந்தாம் இடத்துல குருவும் சந்திரன் சேர்ந்து இருப்பதால் குருவோட பார்வை இருப்பதால் பதினோராம் இடத்தின் குரு சந்திர குரு சந்திரன் இரு இருவர் பார்வைகள் பதினோராம் வீட்டின் மீது தனலாபங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அந்த முயற்சிகளை செய்யுங்கள், வெற்றி பெறலாம். மகர ராசி நேயர்கள், நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் இது பொது பலன்கள் மட்டுமே, யாரையும் தனிப்பட்ட ஒரு விதத்தில் இருக்குதுல்ல. சில பேர்கள் வந்து சார் என்னுடைய விஷயத்தை நீங்கள் சொல்லுங்க, அவங்களுக்கு வந்து இது மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும், நான் பாதித்த மாதிரி மற்றவங்க பாதிக்கக்கூடாது, அவங்க சொல்ல விஷயத்தை தான் நாங்கள் வந்து இதில் பதிவு பண்ணுவோம் தவிர மற்றபடி யாருக்கும் யார் விஷயத்தை சொல்ல மாட்டோம். மகர ராசினியர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் எல்லாமே நடக்கக்கூடிய எதிர்பார்த்திருக்கும் உங்களுக்கு விரைவில் சிவபெருமான் அருளால், முருகப்பெருமான் அருளால் உங்களுக்கு நன்மையே நடக்கும். வாழ்க வாழ்க. வணக்கம்.
அனைத்து மகர ராசி நேயர்களுக்கும் நவக்கோள்களின் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.